DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இந்த மகிழ்ச்சியான பொழுது நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்று சொல்வார்கள். ஆக எங்களுடைய எதிர்கால சந்ததி பிள்ளைகள் அவர்களுடைய வாழ்க்கை எல்லாமே குடும்பத்தின் செல்வாக்கிலே தங்கியிருக்கிறது. அப்ப இது ஒரு உலகளாவிய ரீதியிலே செய்த ஒரு ஆய்வு முடிவு ஒன்று. அவர்கள் சொல்கிறார்கள், பிள்ளைகளுக்கு, ஆண் பிள்ளைக்கு மிகச்சிறந்த முன்னுதாரணம் ஹீரோ யார் என்று சொன்னால் அவருடைய தந்தை. பொம்பளை பிள்ளைக்கு மிகச்சிறந்த கதாநாயகி யார் என்று சொன்னால் அம்மா. ஆகவே அப்பாவும் அம்மாவுடைய வகிபாகம் குடும்பத்துல மிகச் சரியாக இருந்தால் அங்க அந்த குடும்பத்துல பிறக்கிற பிள்ளை, வளர்ற பிள்ளை மிகச் சரியான ஒழுக்கமுள்ள பண்பாடுள்ள நல்ல பிள்ளையாக மலரும், வளரும், வாழும், மற்றவர்களுக்கும் வழிகாட்டும். அப்ப இந்த வகையில அப்ப ஒரு தந்தையோட நல்ல பண்புகள் உங்களுக்கு தெரியும். இப்ப நீங்க இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் உங்களுடைய நல்ல பண்புகளை, நல்ல பழக்க வழக்கங்களை தான் பிள்ளைக்கு காட்ட வேண்டும். சில நேரங்கள்ட்ட தீய பழக்கங்கள் இருக்கலாம், அதை பிள்ளைக்கு காட்டக்கூடாது. இது மிக முக்கியமானது. அது எனக்கு தான் இப்படி, நீ இப்படி வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. சில நேரத்தில் நடிக்கவும் போகணும். நீங்க நடிக்க வேணுமோன்னு கேட்குறீங்களோ, உலகம் ஒரு நாடக மேடை தானே, அதில் நாங்கள் எல்லாம் நடிகர்கள். இவர் ஒரு கவிஞன் சொன்னான். அப்ப நாங்கள் சில நேரத்தில் அப்ப பாருங்க, எங்களால் நாங்கள் தவறு விட்டாலும் பிள்ளைகளுக்கு முன்னால் அவற்றை செய்யக்கூடாது. இதே போல அம்மாமேர், அப்ப தாயும் தந்தையும் ஒரு முன்மாதிரியானவர்களாக இருந்தார். அவர்களை பார்த்தான் பிள்ளை செய்யும். அந்த பிள்ளையினுடைய மனதில் அது ஆழமாக பதியும். அந்த பிள்ளை எங்க இறக்கும் வரை இதை தாம் பிரதிபலிக்கும். எதை பிரதிபலிக்கும்? அந்த வீட்டில் உள்ள நம்பிக்கையை, நேர்மையை, ஒழுக்கத்தை, நன்றி உணர்வை, மற்றவர்களுக்கு உதவுவதை பிரதிபலிக்கும். இதுதான் ஒரு வாழ்வாங்கு வாழ்கின்ற மனிதனுடைய பண்புகள். ஆக இந்த பண்புகள் எங்கே இருக்க போது? குடும்பத்தில் நிலவ வேண்டும், அப்பா அம்மாவில் நிலவ வேண்டும். இது மிக மிக முக்கியமானது. அப்ப பாருங்க, அப்ப இது நடைமுறை வாழ்க்கையில இதை பார்க்கல முரண்பாடு ஏற்படுகிறது, சுய முரண்பாடுகள் ஏற்படுகின்றன, உளவியல் சார்ந்த சிக்கல்கள் ஏற்படுகின்றன.
ஏனென்று சொன்னால் எல்லாரும் சரியான ஒழுங்கான முறைமையில குடும்பம் ஒழுங்குபடுத்தப்படவில்லை. அப்ப பிள்ளைகள் இந்த ஒழுங்குபடுத்தப்படாத குடும்ப நிலை காரணமாக பல்வேறு தாக்கங்களை அனுபவிக்கிறார்கள். அப்ப இந்த தாக்கங்கள் அந்த விடுபடுவதற்கு, குடும்பங்களை வலுவுள்ளதாக்குவதற்கு நாங்கள் முயற்சிப்போம். நன்றி, வணக்கம்.